சினிமாவில் நடிகைகள் அப்படி இப்படி இருக்க வேண்டியுள்ளது என Regina பரபரப்பு பேட்டி கொடுத்திருக்காருங்க. சினிமாவுக்கு வரும் பெண்களிடம் கூறப்படும் அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றியும் பேசியுள்ளாருங்க நடிகை Regina. கண்ட நாள் முதல் படம் மூலம் நடிகையானவர் சென்னை சேர்ந்த Regina என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்க. தமிழில் பெரிய அளவுக்கு வர முடியாமல் போனதால் தெலுங்கில் அவர் முன்னணி ஹீரோக்களுடன் நடித்து இப்போ ஒரு முன்னணி நடிகையாக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. விரைவில் வெளியாக உள்ள செல்வராகவனின் நெஞ்சம் மறப்பதில்லை படத்தில் நடித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. பிரபல தொலைக்காட்சி சேனலில் நிகழ்ச்சி தயாரிப்பு தலைவர் தன்னிடம் தகாத முறையில் பேசியதாக varalakshmi sarathkumar தெரிவித்துள்ளது அனைவரையும் அதிர்ச்சி அடைய வைத்தது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. இந்நிலையில் Regina ஒரு விவகாரம் பற்றி பேசியுள்ளாருங்க. அது என்னன்னா, cinema என்று வந்துவிட்டால் அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு என்றுதான் நடிக்க வந்த புதிரில் தன்னிடம் சிலர் கூறியதாகவும் அவருக்கு அப்போது தனக்கு புரியவில்லை என்றும் Regina தெரிவித்துள்ளாருங்க. நடிக்க வந்தால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டும் என்பதை கேட்டு நான் புரியாமலேயே அதிர்ச்சி அடைந்தேன். அதிர்ச்சி அடைந்தாலும் மோசமானதை எதிர்கொள்ள தயாராக ஆனேன் என்று Regina ரொம்பவே தைரியமாக கூறியுள்ளாருங்க. பிரபல நடிகையாக இருப்பதால் எதையும் தடுக்க முடியாது. யார் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவர்களை விட பெரிய ஆட்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்று Regina ரொம்பவே தைரியமாக கூறியுள்ளாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.